Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இப்ப எஸ்ஐஆர் நடக்கல, அது தமிழ்நாடு முழுவதும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய வீடுகளில் வந்து, அதுவும் குறிப்பா இந்த தாம்பரம் பகுதியில் அவரே ஒரு பதிவெல்லாம் போட்டார்ல, ஒரு 360 ஓட்டு. ஆனா அந்த வீடு பாத்தீங்கன்னா 3 பெட்ரூம் உள்ள ஒரு சின்ன வீடு, ஒரு பெட்ரூம் தான். அதுல இன்னொன்னு வந்து 351 ஓட்டுங்கிற போது இப்ப எஸ்ஐஆருடைய தேவை இப்போ வந்துருச்சு இல்ல.
அது ஏதோ திருச்சபை நடந்ததாகவும் அங்க இருக்கவங்க எல்லாருமே இங்க பர்மனண்டா தங்கி ஓட்டு போட்டதாகவும் ஒரு விளக்கமும் சொல்லியிருக்காங்க திருச்சபை ஊழியர்கள்.
அதான் இந்த மாதிரியான திருச்சபை ஊழியர்கள் போயிருப்பாங்களா மறுபடியும்? அப்ப நடந்த போது அவங்கள வாக்காளர் வச்சு அடுத்த தேர்தல் எத்தனை தேர்தலுக்கு ஓட்டுவாங்க என்ன? அது இன்னும் முழுசா ஆராய்ச்சி பார்க்கிற போது இப்ப அதுதான் இதுதான் திருச்சபை அப்ப இன்னும் ஈவன் வெளிநாடுகள்ல வேலை பார்க்கறவங்களே கூட கொண்டுட்டு வந்து அவங்கங்க வாக்குகள் சேகரிச்சு அவங்க வீடுகளுக்குள்ள போக முடியாம பாதி அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலை. சீர்திருத்தம் தானே. இப்ப யாருக்கு யாரெல்லாம் இறந்திருக்காங்க, யாரெல்லாம் வந்து வெளியே புலம்பெயர்ந்திருக்காங்க, யாரெல்லாம் கடந்த 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகளாகவே திரும்ப வராதவர்கள், அப்படிப்பட்டவர்கள் வாக்குகள் தானே வந்து எடுக்கிற போறாங்க. அதை எடுத்துட்டு முழுக்க வந்து பப்ளிக் பண்ண போறாங்க. வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் வரப்போகுது. அந்தந்த வாக்காளர் வாக்குச்சாவடிக்கு தனித்தனியா வரப்போகுது.
December 9
December 9 வருது. அப்ப டிசம்பர் 9 வருகிற போது அதை எல்லாருக்கும் பார்வையிடுற உரிமை இருக்கு. யாராவது வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு, இல்ல இல்ல இது தவறுதலா நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க மறுபடியும் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து நீ ஓட்டு ஜாயின் பண்ணிக்க.
நியூ ஓட்டர் ஜாயின் பண்ணி.
சீர்திருத்தமே கூடாது, வெரிஃபிகேஷனே கூடாதுங்கிறதுக்கு அப்படி சொன்ன முதலமைச்சருடைய வாதம் பப்ளிக் அசிங்கப்பட்டு என்ன அது வந்து இன்னைக்கு வந்து இப்ப மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா இந்த இதே உதாரணம், திருச்சபை நடந்ததுக்கு வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருக்கிறாங்கன்னா, அப்ப கல்யாண வீட்டுல கல்யாணத்துக்கு வந்தாங்க, அதனால போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இதுக்கு வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. என்ன அதனால உங்களுக்கு வந்து எப்படியும் முதலமைச்சருடைய பின்னாடி சொல்ல வேண்டியது முன்னாடி சொல்லிட்டு இருக்காரு. இப்ப எஸ்ஐஆர்ல தான் தோத்தம்னு காங்கிரஸ் சொல்லுது இல்ல பீகார்ல, அந்த மாதிரி இவங்க வந்து இந்த இது வாக்காளர் சீர்திருத்தம் வேண்டாம், மக்கள் திமுகவை புறக்கணிக்க போறதுங்கிறது நிதர்சனமான உண்மை. அந்த நிதர்சனமான உண்மைக்கு காரணங்களை முன்கூட்டியே தேடிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் கீழே அவங்களுடைய BLA 2 சொல்லப்படுகிற அந்தந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஏஜென்ட்டு தீவிரமாக பணியாற்றிட்டு தான் இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பயன்படுத்தி BLOவை பயன்படுத்தி போட்டு கொடுத்து பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது வந்து அதுக்கு உறுதுணையா போனாங்கன்னா அதிகாரிகள், அது யார் அந்த இன்சார்ஜில் வந்து ஏதோ 1-2 மிஸ் ஆகிறது இயற்கை. ஆனா ஒரு பூத்துல ஒரு 50 பேர் இறந்தவர்களே திருப்பி வந்து அனுமதிச்சிருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் அவங்க வேலைக்கு ஆபத்து, சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள்.
ஆமாண்ணா.
ஏன்னா அது அவங்களுடைய உறுதுணையோட தான் அது நடக்குதுன்னு அது வெளியே வந்துடும். ஆக இந்த பிஎல்ஓவா இருக்கக்கூடியவங்க ரொம்ப ஜாக்கிரதையா, அது அதிமுக திமுக காரங்க சொல்றாங்க, அல்லது எம்எல்ஏ சொல்றாரு, அல்லது அதிகாரிகளே சொல்றாங்க, தாசில்தாரே சொல்றாரு, எங்களுக்கு வந்து அது திமுக அனுசரணையா இருக்கக்கூடிய தாசில்தாரே சொல்றாரு அப்படின்லாம் நினைச்சு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, இல்லை அந்த வெள்ளம் டெலீட் பண்ணாதீங்க, விட்டுருங்க, நீங்களா வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க, அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும் ஓட்டலாம் அப்படின்னு சொன்னா ஏதோ 1-2க்கு வேணா விலக்களிக்கப்படும், தெரியும் தவறுதலா நடந்து போச்சுன்னு. ஒரு வாக்குச்சாவடியில் 30 பேர் 40 பேர் இறந்தவர்களை டெலீட் பண்ணாம அப்படியே திருப்பி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, பகுதியில் 30 பேர் 40 பேரை டெலீட் பண்ணாம இருந்தாங்கன்னா, அதே மாதிரி புலம்பெயர்ந்தவர்களை அதை எடுக்காம இருந்தாங்கன்னா நிச்சயமா அந்த அதிகாரிகள், அந்த அலுவலர்கள், சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் பாவம் பாதிக்கப்படுவார்கள். எச்சரிக்கைகள் இருக்க வேண்டும். யாரும் அதை நாங்கள் சும்மா விட்டுற போறதில்லை.
இப்ப எல்லா விவகாரத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா திமுகவோட விமர்சனம், அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு அடிமையாயிட்டாரு, இப்ப SIR விவகாரத்திலையும் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற
பணிச்சுமையினால
யாரு
மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன காரணம்?
1900 2001 தேர்தல், அதற்கு முந்தைய 99 நாடாளுமன்ற தேர்தல், அப்பெல்லாம் வாஜ்பாய் பிரதம அமைச்சராக இருந்தபோது அந்த அமைச்சரவையில் பங்கு பெற்றிருந்த தயாநிதி, TR Balu, அந்த பேருனா அந்த ஊழல்காரன், ஊழல் அந்த ஆர் ராசா, இவங்கெல்லாம் இருந்தபோது.
Franch Express Courier Private Limited. Domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.